Hi friends, welcome back to my channel at Nammivlogs146. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் டின்னருக்காக முட்டை குழம்பு தாங்க செய்ய போகிறேன். அண்ட் நம்ம வீட்டில் கறிக்குழம்பு செய்வோம் இல்லைங்களா, அதே டேஸ்ட்டில் தாங்க இந்த முட்டை குழம்பு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அண்ட் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு நான் ஒரு 5 முட்டையை நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேங்க. அண்ட் இந்த முட்டை வேகிறதுக்கு நான் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. வாங்க இதுக்கு தேவையானதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நான் ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் தாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். அண்ட் இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 2 ஏலக்காய், ஒரு பட்டை, 3 முந்திரி, 4 கிராம்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து நான் ஒரு 6-7 தக்காளி தாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வெங்காயம் அரைச்சி இல்லைங்களா, அதே மிக்சி சாரில் இந்த தக்காளி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து நான் கொஞ்சம் உடச்ச கடலை, ஒரு அரை முடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் வாங்க இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் என்னென்னு பார்க்கலாம். கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தேவையான அளவு எண்ணெய், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச அந்த வெங்காய பேஸ்ட்டு, டொமேட்டோ பியூரிஃபை, தேவையான அளவு உப்பு, கடுகு, கறிவேப்பிலை. நம்ம வேக வச்சு எடுத்த 5 முட்டையை நான் ஒவ்வொரு முட்டையும் 3 கட் போட்டு வச்சுருக்கேங்க. ஸோ இப்போ எல்லாமே நம்ம தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடானது கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. அண்ட் இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு நான் கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சுங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அடுத்து நாம் வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஸோ அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க, நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாங்க. அண்ட் இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம ஒரு 3 நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா வதங்கிடுச்சுங்க. இதோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் அண்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். இதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் செக் பண்ணிட்டேங்க, உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இதை நான் கொதிக்க விட்டுட்டேங்க. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்க. ஓரத்துலலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க. இது நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த கடலை தேங்காய் அதை சேர்த்துட்டு இதை ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இதை அப்படியே ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம்.
இப்போ எடுத்து வச்சுருந்த இந்த முட்டையை எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றும் இதில் சேர்த்துக்கலாங்க. அண்ட் இந்த முட்டை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப போட்டு கிளறிட்டு இருக்க வேண்டாங்க. சும்மா நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ஏன்னா நம்ம முட்டை எல்லாமே வந்துட்டு கட் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா? ஸோ ரொம்ப போட்டு கிளறிட்டு இருந்தால் முட்டை எல்லாமே உடஞ்சிருங்க. சும்மா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் இறக்கிக்கிறேங்க. அண்ட் இந்த குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா பூரி சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அண்ட் ஒயிட் ரைஸ்க்கு இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த குழம்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் எப்படி செய்வீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டிட்டு போயிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய் பாய்.